நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக மீண்டும் உங்களை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே தமிழ் இலக்கியங்களில் தாலாட்டு என்ற கருத்திலே சில செய்திகளை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, டிஆர்பி போன்ற போட்டி தேர்வர்களுக்கு இது மிகவும் பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். தாலாட்டிலே இரண்டு வகை உண்டு. தாலாட்டு பாடல்களிலே இரண்டு வகை உண்டு. ஒன்று நாட்டுப்புற தாய்மார்கள் பாடுவது, இரண்டாவது கவிஞர்கள் பாடுவது. மாணவர்கள் கவனத்தோடு உள்வாங்க வேண்டும். தாலாட்டு என்னும் இலக்கிய வகை இரண்டு வகைப்படும். ஒன்று நாட்டுப்புற தாய்மார்கள் பாடுவது. இயல்பாகவே பாமர மக்கள் ஏடறியேன் எழுத்தறியேன் எழுதும் வகை நான் அறியேன் வாயினிலே வந்தபடி வகையுடனே நான் படிப்பேன் என்ற கோட்பாட்டின் அடிப்படையிலே ஏடறியாது, எழுத்துக்களை அறியாது, எழுதுகின்ற வகையை அறியாது, வாயிலே வந்தபடி இயல்பாகவே பாடுகின்ற அந்த பாமர மக்களுடைய தாலாட்டு என்பது ஒரு வகை. இந்த நாட்டுப்புற தாலாட்டு தோன்றிய பிறகு அல்லது இலக்கிய உலகிற்கு அறிமுகமான பிறகு கவிஞர் பெருமக்கள் அதன் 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 அதனுடைய இயல்பிலே தன் மனம் கவரப்பட்டு இவர்கள் கவிஞர்கள் தாலாட்டு பாடல்களை எழுதத் தொடங்கினர். இயல்பாகவே எழுந்த இலக்கியம் நாட்டுப்புற இலக்கிய நாட்டுப்புற தாலாட்டு என்பது ஒரு நிலை. இந்த இயல்பாக எழுந்த இந்த நாட்டுப்புற தாலாட்டை அடிப்படையாக கொண்டு கவிஞர்கள் பாடிய தாலாட்டு என்பது மற்றொரு வகை. மீண்டும் உங்கள் முன் வைக்கிறேன். தாலாட்டு இரண்டு வகைப்படும். நாட்டுப்புற தாய்மார்கள் பாடுவது ஒரு வகை, மற்றொரு வகை கவிஞர்கள் பாடியது. இந்த நாட்டு பாடல்களும் இலக்கியமும் நாட்டுப்புறத்திலே எழுந்த பாமர மக்கள் வழியாக எழுந்த இந்த இலக்கியமும் தமிழர் பண்பாட்டின் சிகரத்திலே தோன்றிய இரு நீரோடைகள் என்று சொல்லலாம். திரும்பவும் சொல்லுகிறேன், நாட்டுப்புற பாடல்களும் இலக்கியமும் தமிழர் பண்பாட்டினுடைய அதில் தமிழர் பண்பாட்டின் சிகரத்திலே தோன்றிய இரண்டு நீரோடைகள். இவை சில சமயங்களிலே ஒன்றோடு ஒன்று கலப்பது உண்டு. அவ்வாறு கலக்கும்போது இலக்கியம் மறுமலர்ச்சி பெற்று பேராறாக ஓடுகிறது என்று திருமிகு தெ.போ. மீனாட்சி சுந்தரம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள்.
வாய்மொழி வழியாக பாமர மக்கள் தாலாட்டு பாடலை தாராளமாக அவர்கள் பாடியது ஒரு புறம் இருக்க, அந்த நாட்டுப்புற சாயலை ஒட்டி இலக்கிய படைப்பாளர்கள் தாலாட்டு பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். இது ஒரு புறம். இப்பொழுது இந்த பதிவிலே கவிஞர்கள் எழுதிய அந்த தாலாட்டு பாடல்களை நாம் பாட பார்க்க இருக்கின்றோம். முதன் முதலாக தமிழ் மொழியிலே தாலாட்டு பாடலை படை படைத்தவர் பெரியாழ்வார் ஆவார். மாணவர்கள் உள்வாங்க வேண்டும், கருத்துக்களை குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். முதன் முதலாக தமிழ் மொழியிலே தாலாட்டு பாடலை பாடியவர் பாடிய கவிஞர் பெரியாழ்வார் என்று நாம் உள்வாங்க வேண்டும். இந்த தாலாட்டினுடைய கூறுகள், தாலாட்டினுடைய அடிப்படை கூறுகள் முதல் இலக்கண நூலாக நாம் போற்றி வருகின்ற தொல்காப்பியத்திலே காண கிடக்கிறதை நம்மால் காண முடிகிறது. அதாவது புறத்திணை இயலில் பாடான் திணையின் துறைகளை அவர் சொல்லும் பொழுது இதை பற்றிய குறிப்பை அவர் பதிவு செய்கிறார். திணை என்று சொன்னால் ஒழுக்கம் என்று பொருள், துறை என்று சொன்னால் அதனுடைய உட்பிரிவு என்று பொருள். கவனமோடு குறிப்பிடுங்கள். புறத்திணை இயலில் திணை இரண்டு வகைப்படும், அகத்திணை, புறத்திணை. இந்த புறத்திணை இயலிலே இந்த பாடான் திணை பற்றி துறைகளை அவர் விளக்குகின்ற பொழுது ஒரு இடத்திலே ஒரு கருத்தை பதிவு செய்கிறார் தொல்காப்பியர். கண்படை கண்ணிய கண்படை நிலையும், புறத்திணை எண்பத்தி ஏழாவது நூ நூற்பாவிலே நம்ம இதை நம்மால் காண முடிகிறது. கண்படை கண்ணிய கண்படை நிலையும் என்ற துறையை அவர் அங்கே பதிவு செய்கிறார். அதாவது மன்னன் தூங்குவதற்காக, ஒரு பேரரசன் அல்லது மன்னன் அரசன் தூங்குவதற்கான பாடல்கள் இந்த துறையிலே பாடப்பட்டன என்று இலக்கண உரையாசிரியர்கள் இதற்கு விளக்கம் தருகின்றனர். இருந்தாலும் அது குழந்தையாக இருந்த இளவரசனுக்கும் இது பொருந்தும் என்பதாலே, என அரச பரம்பரை அரசர்கள் தூங்குவதற்காக துயிலுவதற்காக பாடுகின்ற பாடல்கள் இந்த துறையின் பாற்பட்டாலும் கூட, ஒரு காலத்திலே அந்த இளவரசன் குழந்தையாக இருந்த பொழுது அவனை தூங்க வைப்பதற்காக இந்த துறை பயன்பட்டதாலே இது தாலாட்டு பாடலிலே அடங்கியது அல்லது அடக்கலாம் என்று இலக்கிய ஆய்வாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். அதாவது டாக்டர் மு அவர்கள் இது சார்பான ஒரு தெளிவான பதிவை முன்வைக்கிறார். உறங்க புகுமுன் பாடுதலை கண்படை கண்ணிய கண்படை நிலை என தொல்காப்பியர் பதிவு செய்திருக்கிறார். இது பிற்காலத்திலே குழந்தைகளை உறங்க வைப்பதற்கு மட்டுமே அது வழங்குவதாயிற்று எனலாம். அதுவே பிற்காலத்தில் தாலாட்டு பாடலாக மாறியது என்று டாக்டர் மூவா அவர்கள் இது சார்ந்த கருத்தை பதிவு செய்கிறார்.
இந்த தாலாட்டு பாடலை முதல் முதலாக பாடிய பெரியாழ்வாரை தொடர்ந்து குலசேகர ஆழ்வார் ராமனுடைய வரலாற்றை பத்து பாடல்களிலே தாலாட்டு பாடல்கள் என பாடி பதிவு செய்திருக்கிறார். உள்வாங்க வேண்டும். பெரியாழ்வாரை அடுத்து பெரியாழ்வாரை தொடர்ந்து குலசேகர ஆழ்வார் ராமனுடைய வரலாற்றை பத்து பாடல்களிலே தாலாட்டு பாடல்கள் என்ற பெயரிலே பாடி பதிவு செய்திருக்கிறார். ஆழ்வார்கள் நாயன்மார்களை பற்றிய விளக்கம் நமக்கு தெரியும். சைவத்தை வளர்த்தவர்கள் நாயன்மார்கள் என்று வழங்கப்படுவர். வைணவத்தை வளர்த்த பெரியவர்களை ஆழ்வார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த பெரியாழ்வாரை தொடர்ந்து குலசேகர ஆழ்வார் இந்த தாலாட்டு பாடல்களை பாடியிருக்கிறார். அதாவது தன்னை யசோதை நிலையிலே வைத்து கொண்டு கண்ணனை கொஞ்சி குலவி அவருடைய திருமேனி அழகையும் திரு அவதார சிறப்பையும் இவர் அழகாக இந்த தாலாட்டு பாடலிலே எடுத்து காட்டியிருக்கிறார். இந்த பாடல் நெறியானது இந்த பெரியாழ்வாரும் அவரை தொடர்ந்து குலசேகர ஆழ்வாரும் பாடிய இந்த பாடல் நெறியானது பிற்காலத்திலே இலக்கிய வரலாற்றிலே தாலாட்டு என்பது ஒரு தனி பிரபந்தமாகவும், அதாவது ஒரு சிற்றிலக்கியமாகவும், பின்னர் பிற்காலத்திலே பிள்ளை தமிழிலே அது தாள பருவமாகவும் உருமாற்றம் பெற்றது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த தாலாட்டு பற்றிய குறிப்புகள் பல இலக்கியங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இறையனார் களவியல் உரை, தேவாரம், முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம், விரலி விடு தூது விரலி விடு தூது முதலிய தமிழ் இலக்கியங்களிலே இந்த தாலாட்டு பற்றிய குறிப்புகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த தாலாட்டு என்பது பதினைந்தாம் நூற்றாண்டிலே இந்த தாலாட்டு ஒரு பிரபந்த நிலையை, அதாவது சிற்றிலக்கியமாக உருப்பெற்றது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அந்த நிலையிலே முதல் முதலாக கீதாசார தாலாட்டு என்பது மிகவும் புகழ்பெற்ற ஒரு தாலாட்டாக அக்காலத்திலே விளங்கிற்று. ஆனால் இவ்வாறு எழுந்த தாலாட்டுக்கள், இலக்கியத்திலே எழுந்த தாலாட்டுக்கள், கவிஞர்கள் எழுதிய தாலாட்டுக்கள் பெரும்பாலும் வாய்மொழியாக வளர்ந்த தாலாட்டு பாடல் பொருளை கொள்ளாது தனிப்பட்ட ஒருவரின் புகழை விரித்து உரைப்பதாகவே அமைந்தது என்பதை நாம் உறுதியாக உள்வாங்க வேண்டும். மீண்டும் சொல்லுகிறேன், அந்த இவ்வாறு கவிஞர்கள் எழுதிய தாலாட்டு, வாய்மொழி வழியாக நாட்டுப்புற பாடல் வழியாக பிரசவிக்கப்பட்ட அந்த இயல்பான தாலாட்டு பாடலை பார்த்து அதிலே மனம் அதனை மனத்தை பறிகொடுத்த கவிஞர் பெருமக்கள் தாம் தாலாட்டு பாடல்களை எழுதத் தொடங்கினர். இந்த இயற்கையாக எழுந்த தாலாட்டு பாடலுக்கும் கவிஞர்கள் எழுதிய தாலாட்டு பாடலுக்கும் ஒரு மிகப்பெரிய வேறுபாடு இருந்ததை நாம் உள்வாங்க வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கவிஞர்கள் எழுதிய தாலாட்டு பாடல்கள் தனிப்பட்ட ஒருவரின் புகழை மட்டும் விளக்குவதாக அமைந்திருந்தது என்பதை நாம் உறுதியாக உள்வாங்க வேண்டும். இந்த நிலையிலே சீர்காழி சிற்றம்பல அடிகள் முதல் திருவிடைமருதூர் நாயக்கர் மீது பாடிய உ வே சாமிநாதையர் பாடிய தாலாட்டுக்கள் வரை அனைத்தும் இவ்வாறு ஒரு தனிப்பட்ட மனிதரை மனிதரையே மையப்படுத்தி பாடுவதாக அமைந்திருந்தன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். குறிப்பாக இந்த நிலையிலே பாடிய கவிஞர்களை நாம் வரிசைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், சீர்காழி சிற்றம்பல அடிகள், தத்துவராயர், திருவேங்கடநாதர், வெள்ளியம்பல வானத்தம்பிரான், சிவபிரகாச சுவாமிகள், ஈஸ்வர முனியா பிள்ளை, யாழ்ப்பாணம் வானா கணேச பண்டிதர், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் போன்ற சான்றோர்கள், தமிழ் பெரியவர்கள் தாலாட்டு பாடல்களை பாடியிருக்கின்றனர். தாலாட்டு பாடலை பாடியிருக்கின்றனர். வாய்மொழியாக எழுந்த இந்த தாலாட்டு பாடல்களை உள்வாங்கி இவர்கள் தாமாகவே தாலா தாலாட்டு பாடல்களை படைத்திருக்கின்றனர். ஆனால் இந்த தாலாட்டு பாடல்கள் அனைத்தும் தனி ஒரு மனிதனை மையப்படுத்தி பாடப்பட்டுள்ளன என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் பிற்காலத்திலே எழுந்த கவிஞர் பெருமக்களாகிய கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, நாமக்கல் கவிஞர், பாரதிதாசன், கண்ணதாசன், வாணிதாசன் போன்ற கவிஞர் பெருமக்களும் தாலாட்டு பாடல்களை பாடியுள்ளனர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டுப்புற பாடலின் சாயலை முழுமையாக கொண்ட நாட்டுப்புற சாயலின் பாடலை முழுமையாக கொண்ட சிறுமணியூர் முனுசாமி முதலியார் உடைய பாடல்கள் ஒரு காலத்திலே மிகுதியாக பரவி இருந்தன என்பதை தமிழ் ஆய்வாளர்கள் பதிவு செய்கின்றனர். நாட்டுப்புற சாயலை அப்படியே மையப்படுத்தி நாட்டுப்புற சாயலை மையமாக கொண்டு சிறுமணியூர் முனுசாமி முதலியார் அவர்கள் இயற்றிய தாலாட்டு பாடல்கள் ஒரு காலத்திலே மிக சிறப்பாக பரவி இருந்தன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். தனி நபரை பாடியதை போன்று தனி நபரை பாடியது போன்று வைணவ தலங்களிலே உரைகின்ற பெருமாள் மீதும் தாயார் மீதும் சென்ற நூற்றாண்டின் இறுதியிலே பாடப்பட்ட அந்த தாலாட்டு பாடல்கள் எண்ணில் அடங்காது என்பதை நாம் இந்த இடத்திலே பதிவு செய்யத்தான் வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ராசகோபால பெருமாள் தாலாட்டு, திருமாமகள் நாச்சியார் தாலாட்டு போன்ற தாலாட்டுக்களை நாம் இங்கே சான்றாக எடுத்து காட்டலாம். இந்த இலக்கிய தாலாட்டுக்கு உதாரணமாக ஒரு சில வரிகளை அடிகளை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். பெரியாழ்வார் பாடிய தாலாட்டிலே சில அடிகள்: மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில். அவர் அந்த தாலாட்டு பாடலிலே பெரியாழ்வார் பயன்படுத்திய தொடர் மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் என்ற தொடரை அவர் பயன்படுத்துகிறார். குலசேகர ஆழ்வார் தன்னுடைய தாலாட்டு பாடலிலே காவிரி நல் நதிபாயும் கணபுரத்தன் கருமணியே, காவிரி நல் நதிபாயும் கணபுரத்தன் கருமணியே, ஏவரி இவம் சிலை வளவா ராகவனே தாலேலோ. அவர் பாடுகிற பாடல் பாருங்க. குலசேகர ஆழ்வார் தான் பாடிய தாலாட்டு பாடலிலே காவிரி நல் நதி பாயும் கணபுரத்தன் கருமணியே, ஏவரி வெம் சிலை வளவா ராகவனே தாலேலோ என்று இவர் இந்த நடையிலே தாலாட்டு பாடலை நகர்த்தி செல்லுகிறார். குமரகுருபரர் தனக்கே உரிய நடையிலே அவர் தாலாட்டு பாடலை பாடியிருக்கிறார். சாலி வயிற்றமிழ் வேலரெடிகொள் தாலே தாலேலோ, சங்கத்தமிழின் தலைமை புலவா தாலே தாலேலோ. அவருடைய நடை சற்று வித்தியாசமானது. குமரகுருபரர் சாலி வயிற்றமிழ் வேலரடி கேள் தாலே தாலேலோ, சங்கத்தமிழின் தலைமை புலவா தாலோ தாலேலோ என்று இவர் தன்னுடைய பாடலை நகர்த்தி செல்லுகிறார். பாரதிதாசன் பாடிய அந்த தாலாட்டு பாடலிலே ஒரு அடியை உங்கள் முன் வைக்கிறேன். சின்ன மலர் வாய் சிரித்தபடி பால் குடித்தாய், கண்ணலின் சாரே கனிரசமே கண்ணுறங்கு. மீண்டும் சொல்லுகிறேன். சின்ன மலர் சின்ன மலர் வாய் சிரித்தபடி பால் குடித்தாய், கண்ணலின் சாரே கனிரசமே கண்ணுறங்கு. இது பாரதிதாசனுடைய நடை. கவிமணி அவர்கள் தன் தான் பாடிய தாலாட்டு பாடலிலே முல்லை நறுமலரோ முருகவிழ்க்கும் தாமரையோ மல்லிகை பூவோ மறுக்கொழுந்தோ சண்பகமோ. அவர் கொண்டு போகிற நடை பாருங்க. முல்லை நறுமலரோ முருகவிழ்க்கும் தாமரையோ மல்லிகை பூவோ மறுக்கொழுந்தோ சண்பகமோ. இவர் இப்படி நகர்த்தி செல்லுகிறார்.
நாமக்கல் கவிஞர்கள் எழுதிய அந்த தாலாட்டு பாடலிலே சீராரும் காவேரி தேவி திருவருளால் வாராமல் வந்துதித்த மாமணியே கண்ணுறங்கு, சீராரும் காவேரி தேவி திருவருளால் வாராமல் வந்துதித்த மாமணியே கண்ணுறங்கு என இப்படி கவிஞர்கள் தம் மனம் போன போக்கிலே அந்த நாட்டுப்புற பாடலை மையமாக கொண்டு இவர்கள் இலக்கியத்திலே தாலாட்டு பாடல்களை படைத்திருக்கின்றனர் என்பதை தேர்வு நோக்கிலே தேர்வுக்கு தயாராகின்ற மாணாக்கர்களாகிய நாம் இதை உள்வாங்க வேண்டும். தனிப்பாடலாக அல்லாமல் பிள்ளைத்தமிழ் போன்ற சிற்றிலக்கியங்கள் என்ன சிற்றிலக்கியங்களிலே தாலாட்டு என்பது ஒரு தனி பிரிவாகும். அதாவது தனிப்பாடலாக அல்லாமல் பிள்ளைத்தமிழ் என்பது ஒரு சிற்றிலக்கியத்திலே ஒரு வகை. இந்த சிற்றிலக்கியத்திலே தாலாட்டு என்பது ஒரு பருவம். இதை நாம் இலக்கிய வரலாற்றிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் ஏறக்குறைய பத்து பாடல்கள், அதாவது குழந்தையோ குழந்தைய மனிதரில் சிறந்தவரையோ கடவுளையோ குழந்தையாக பாவித்து அவர் மீது பாடப்படுகின்ற அந்த பாடல்களில் இந்த பத்து பாடல்கள் இதில் இடம்பெறும். கண்ணதாசன் அவர்கள் காமராசர் தாலாட்டு என்ற பெயரிலே தன்னுடைய தலைவரை அவர் குழந்தையாக்கி தாலாட்டு பாடியிருக்கிறார் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்யப்பட வேண்டும். இப்படி பல பிள்ளை தமிழ்கள் பல பிள்ளை தமிழ்கள் அரசியல் தலைவரையோ கடவுளையோ மையப்படுத்தி பல பிள்ளை தமிழ்கள் தோன்றியிருக்கின்றன. இந்த பிள்ளைத்தமிழ் சாயல் இலக்கியத்திலே உருவாவதற்கு அடிப்படையாக இருந்தது நம்முடைய தாய்மார்கள் பாடிய அந்த நாட்டுப்புற பாடலாகிய தாலாட்டு என்ற பாடல்தான் வித்தாய் இருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். இந்த சிந்தனையோடு அறிமுகத்தோடு இந்த பதிவினை நான் முடிக்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பயன்பட்டிருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நான் விடுபட்ட செய்திகளை மற்றவர்கள் கூடுதலாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் அறிந்து அறிய அறிந்து அறிய விரும்பினால் கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். மற்றொரு பாடத்தோடு சிந்தனையோடு மீண்டும் நாம் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.